அந்த மித்ராவர்ணர் வீரிய கால காலத்திலிருந்து சிறிது காலத்தில் வசிஷ்டர் அகஸ்தியர் என்று இரட்டையர் தோன்றினர். வசிஷ்டர் அகஸ்தியர் என்று இரட்டையர் தோன்றினர். ஒரு சமயம் பலம் பெற்றிருந்த அசுரர்கள் தேவர்களுக்கு உபத்திரவம் செய்ய இந்திரன், அக்னி, வாயு இருவரையும் வேண்டி அவர்கள் உதவியுடன் அரக்கர்களை விரட்ட அவர்கள் தலைவர்கள் கடலில் சென்று ஒளிந்தனர். கடலில் ஒளிந்து ஒளிந்துள்ளவர்களை தம்மால் ஒன்றுமே செய்ய இயலாதென்று அக்னியும் வாயுவும் கூறினர். பின்னர் இந்திரன் அகஸ்தியரிடம் சென்று, நாங்கள் மித்திர மித்திர வர்ணர்களில் அம்சமாக தோன்றியவர், மிக தபஸ் தபசாலி, உன்னால் ஆகாதது ஒன்றுமில்லை. அரக்க தலைவர்களில் சிலர் சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை அப்படியே விட்டுவிட்டால் அவர்கள் மறுபடியும் வெளியே வந்து கொடுமைகள் புரிவர். நீங்கள் கடல் நீரை வற்றச் செய்துவிட்டால் அவர்களை நான் கொன்று விடுவேன் என்று இந்திரன் கூற அகஸ்தியர் கடல் நீரை ஆச்சமனம் செய்து குடித்து விட்டார். பின்னர் இந்திரன் அரக்கர்களை அழிக்க முற்பட்ட முற்பட மயன், தாரகன், வித்யும் வித்யுன்மாலி என்ற மூவர் தப்பி ஓடிவிட்டனர். திரிபுரா திரிபுராசுரர்கள் மயன், தாரகன், வித்யுன்மாலி என்ற மூன்று அரக்கர்களும் பிரம்மாவை குறித்து கோரத்தவம் செய்து பொன்னகரம், வெள்ளி நகரம், இரும்பு நகரம் என்று ஆளுக்கு ஒரு நகரம் வேண்டினர். மேலும் நினைத்த போது நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய வரமும் மூவரையும் ஒருங்கே சொல்லக்கூடிய ஒருவராலேயே தமக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்று வரங்கள் கேட்டுப்பட்டனர். அத்தகைய வரங்கள் பெற்ற அத்தகைய வரங்கள் பெற்ற அம்மூவரும் நினைத்த இடத்திற்கு செல்வதும் அங்குள்ளவர்களுக்கு தொல்லை கொடுப்பதுமாய் இருந்தன. இதனால் மூவுலகில் உள்ளவர்களும் உயிரை கையில் பிடித்து கொண்டு அச்சத்தில் அச்சத்தில் வாழ்ந்து வந்தனர். பிரம்மாதி தேவர்கள் கைலைக்கு சென்று பரமசிவனை வணங்கி, உங்கள் கோபத்தால் சகல உலகங்களும் ஒரே கணத்தில் பஸ்மமாகிவிடும். உங்களுக்கு இந்த திரிபுரார்கள் திரிபுராசுரர்கள் ஒரு பொருட்டா? தயை புரிந்து இம்மூவரையும் கொன்று எங்களுக்கு விமோச்சனம் அளியுங்கள் என்று வேண்டினர். அப்போது பரமன் தேவர்கள் தனக்கு தேவையான உதவிகள் செய்யுமாறு வேண்டினார். அதாவது பூமி தேராகவும், மேருமலை வில்லாகவும், ஆதிசேஷன் அதன் நாணாகவும், விஷ்ணு அம்பாகவும், பிரம்மா தேரோட்டியாகவும், சூரியன் சந்திரன் தேச தேர் சக்கரங்களை நான்கு வேதங்கள் நான்கு வேதங்கள் குதிரைகளாகவும் அதில் நான் ஆரோகணித்து தேவர்களின் படைகளுக்கு போராட போருக்கு செல்வேன் என்று கூற அப்படியே எல்லாம் நிகழ்ந்தன. அவ்வாறு போர் செய்த செய்ய செய்ய சென்ற பரமன் அற்பர்களாகிய அரக்கர்கள் மீது பாணம் எய்தார். அந்த பாணம் முதலில் பொன்னகரையும் அடுத்து வெள்ளி நகரையும் இறுதியில் இரும்பு நகரத்தையும் வரிசையாக உடைத்தெறிந்து துவம்சம் செய்தது. முப்புறங்களுள் மூன்று அரக்கர்களும் அழிந்தனர். இவ்வாறு திரிபுராசுரர்களை பரமசிவன் வென்று அழித்தார். பரபிரம்மம் காட்டிய வழி. பிரம்மாவின் படைப்பில் அனைத்து தேவலோகங்களும் தேவர்கள், அசுரர்கள், மானிடர்கள் ஆகியோரும் அவர்களுக்கான உணவு, உடை, உறைவிடம் ஆகியன மனமைதிக்காக யக்ஞ யாகாதிகள், வேதங்கள் போன்றவையும் குருகுல வாசம், குரு சீடன் போதனை, பூஜாவிதானம் போன்றவையும் சனாதன தர்மம் என்பவை ஏற்பட இவற்றை பின்பற்றுவோர் ஆஸ்திகர்கள் எனவும் மற்றவர்கள் மிலேச்சர்கள் அல்லது நாத்திகர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவ்வாறு அமைதி பூங்காவாக இருந்த உலகில் மிலேச்சர்களுடன் அரக்கர்கள், தசியர்கள் அதாவது கள்ளர்கள், வரிப்பறி கொள்ளைக்காரர்கள் ஆகியோரும் உருவாகி பெருகினர். இவர்களால் தொல்லைகள் ஏற்பட்டு பெருகிட மக்கள் அரசனிடம் முறையிட அனைவர் அனைவரும் பிரம்மா தேவர்களை பிரார்த்தனை செய்தனர். அரி, அரண், அயன் என்னும் மும்மூர்த்திகளும் பரபிரம்மத்திடம் தங்களுக்கு தக்க வழிகாட்டுமாறு வேண்டினர். பரபிரம்ம வழிமுறைகளை அருளியது. நாராயணனும் லட்சுமியுடன் உலகில் உள் பல பெயர்களுடன் அவதரித்து துஷ்ட சம்ஹாரம் சிஷ்ட பரிபாலனம் செய்யுமாறு கூறியது. அப்படியே பரமசிவனை பார்த்து பார்வதி சமேதனாய் புனித தீர்த்த தலங்களை இருப்பிடமாக கொண்டு சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்யுமாறு ஆக்ஞாபித்தது. அவ்வாறே விஷ்ணு பதரியில் நரநாராயணன், பிராகையில் மாதவன், பிரயாகில் மாதவன், ஹரித்வாரில் ஸ்ரீஹரி, திருவரங்கத்தில் அரங்கன், திருப்பதியில் வெங்கடேஸ்வரர், மருதா மதுராவில் ஸ்ரீகிருஷ்ணன் என்று தோன்றி மக்களை காப்பாற்றி வருகிறார். சிவபெருமான் சௌராஷ்டிராவில் சோமநாதர், ஸ்ரீசைலத்தில் மல்லிகார்ஜுனன், உஜ்ஜயினில் மகாகாலன், சேதுவில் ராமேஸ்வரன் மற்றும் என்றும் மேலும் பல இடங்களில் குறிப்பாக துவாதச கஷேத்திரங்களில் சோதிர்லிங்கமாகவும் தோன்றி வருகிறார் அருளுகிறார். பிரம்மா அவரவர் கர்மபலங்களை ஆட்சி அனுசரித்து அவர்கள் தலையை தலையெழுத்தை நிர்ணயிப்பதாக கூறினார். பார்வதி சக்தி வடிவில் பதினெட்டு சக்தி பீடங்களிலிருந்து அருளுகிறாள். மற்றும் பல இடங்களில் உள்ள பல பேர்களிலும் கிராமங்களில் கிராம தேவதைகளாக அமர்ந்து அருள் பாலிக்கிறாள். இவ்வாறு பரபிரம்மம் காட்டிய வழியில் யாவும் அமைந்தன. ராமசர்மா யவன மன்னநாதர் ராமசர்மாவின் பிறப்பு. கௌதமி ஆற்றங்கரையில் ஓர் அக் அக்கிரஹாரம். அனைவரும் வேத வேதாங்க சாஸ்திர பண்டிதர்கள். மிகவும் செழிப்புடன் அக்ரஹார வாசிகள் வாழ்ந்து வந்தனர். அந்த அக்ரஹார நாராயண அக்ரஹாரத்தில் நாராயண சர்மா என்றொரு அந்தனர் தனது தர்மபத்னியாக சோபிதம்பாளுடன் சேர்ந்து வாழ்ந்து வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு ராமசர்மா என்றொரு புத்திரன். அவனுக்கு ஏழாண்டில் உபநயனம் செய்து குருகுலத்தில் வேத சாஸ்திரங்கள் கற்க சென்று சேர்த்து விட்டார். துஷ்ட சகவாசம். அவன் குருகுலத்தில் இருக்கும்போதே வித்தைகள் கற்று முடியும் வரை உலக அனுபவம் ஏற்படும் முன்பே தாய் தந்தையர் நோய்வாய்ப்பட்டு மரணமடைந்தனர். மரணமடைவதற்கு முன் அவனை தாய்மாமனிடம் ஒப்படைத்து அவனை பாதுகாத்து வளர் வருமாறு வேண்டினார். ராமசர்மாவை விட அவனது சொத்தில் அக்கறை கொண்ட தாய்மாமன் அவனது கல்வியை தடை செய்து வாய்க்கு வந்தபடி திட்டி வளர்க்க சிறு வயதிலிருந்து அவன் வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டது.